வணக்கம். நீங்கள் வேதிக் மேக்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? வேதிக் மேக்ஸில் அடிஷன் ஈஸியாக எப்படி அடிஷன் பண்ணணும்னு நம்ம பார்க்க போகிறோம். ஈஸியாக ஆட் பார்ப்போமா?
Okay.
Type one type one பாருங்கள். இது பேர் ஏகாதிகம். ஏகாதிகம்னா என்னென்னா ஒன்று வந்து அதிகம், ஒன் மோர், ஒன்று வந்து அதிகம்.
அதிகம்.
பா சத்தம் போடக்கூடாது, கவனிங்க. மூணு அஞ்சு நாலு ஆறு ஏழு இதை ஆட் பண்ணுறோம். ரெண்டு நம்பர் தான்.
ஆ
ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஒன்ஸ் ஒன்ஸ் பக்கம் எடுக்கிறோம். ஒன்ஸ் பக்கம் எடுக்கும்போது என்ன இருக்குது அப்படின்னா ஏழையும் அஞ்சையும் கூட்டினா என்ன, இந்த மாதிரி இருக்குது. ஓகேவா?
ம்
இங்கே நாம் ஒரு டாட்டை இன்ட்ரோடியூட் பண்ணுறோம். இந்த டாட்டை வந்து இன்ட்ரோ பண்ணுறோம். டாட்டை என்ன பண்ணுறோம்? இன்ட்ரோ பண்ணுறோம். டாட்டை பாருங்கள், ஒன்று மேலே ஒரு புள்ளி, அதுக்கு பேர் என்னென்னா ரெண்டு. எழுபத்தி நாலு மேலே ஒரு புள்ளி, எழுபத்தி அஞ்சு. எட்டு நாலு அது மேலே புள்ளி ரெண்டு. எந்த பிளேஸ் வேல்யூ இருக்கோ அந்த நம்பர் கூடும், அவ்வளோதான். ஓகேவா? இது புள்ளி வந்து என்னென்னா மேலே புள்ளி வச்சா மோர், இதே இது ரெண்டுக்கு கீழே வச்சோம்னா ஒன்று சப்பு. புரியுதா? கவனிச்சுக்கிட்டே வாங்க. தெரிலனா பார்த்துடலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சா புரியலையா? இன்னும் ஒரு ரெண்டு மூணு கேள்வி புள்ளி கேள்வி கேட்கவா? ப்ராக்டிஸ். ம் நாலு புள்ளி என்ன ஆன்சர்?
அஞ்சு.
நாலு கீ புள்ளி என்ன?
மூணு.
ஏழு மேலே புள்ளி என்ன?
எட்டு.
எட்டு மேலே புள்ளி என்ன?
ஏழு. ஒம்பது.
ஒம்பது. பதினொன்று மே புள்ளி என்ன?
பன்னெண்டு.
அவ்வளோதான். இப்படித்தான் நம்ம கணக்கு செய்யணும். இந்த டிஜிட்ஸ்லேயே வந்து இங்கே நாலு அஞ்சு மூணு ரெண்டு, இங்கே மேலே புள்ளி இருந்துச்சுன்னா நாலு ஆறு மூணு ரெண்டு.
நாலு ஆறு மூணு.
இப்போ இந்த சம்ம செய்யலாமா? ஏக அதிகத்தை பார்க்கலாமா?
ம்
ரொம்ப தூரம் பண்ணாதீங்க, கீழே வைங்க. ம் பாருங்க, ஏழையும் அஞ்சையும் கூட்டினா சரியா? ஏழையும் அஞ்சையும் கூட்டுறோம்.
ம்
ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுக்கிறோம். ஏழையும் அஞ்சையும் கூட்டினா எவ்வளோ வருது? பன்னெண்டு. பன்னென்றது என்ன? ஒரு புள்ளி ப்ளஸ் ரெண்டு. என்னடா ஒரு புள்ளினா என்னன்னா பத்து. ஒரு புள்ளினா இப்படி பத்து வந்துருச்சுன்னா இந்த பத்து ப்ளஸ் ரெண்டை தான் இப்படி எழுதுகிறோம்.
பத்து.
பத்து வந்துருச்சுன்னா இந்த புள்ளியை இங்கே மேலே தூக்கி எழுதிக்கணும். மிச்சம் எவ்வளோ இருக்குது?
ரெண்டு.
ரெண்டு. அவ்வளோ மட்டும் போடணும். இப்போ மூணு புள்ளி என்ன பேர்?
நாலு.
நாலு. நாலு ப்ளஸ் ஆறு என்ன? புள்ளி. ஏன் பத்து? அந்த புள்ளியை இங்கே வைக்கணும். இந்த ஜீரோவை இங்கே போடணும் ரிமைண்டரை. இது பத்தாவது பிளேஸு, நீ நூறாவது பிளேஸ் வேணும். ரெண்டு புள்ளி என்ன?
மூணு.
மூணு.
மூணு ப்ளஸ் நாலு என்ன? ஏழு.
ஏழு.
இதுதான் ஆன்சர்.
இப்போ போட்டு பார்த்துருந்தேன்.
இன்னும் நிறைய கணக்கு செய்ய போகிறோம். நார்மல் மெத்தடில் செஞ்சு பார்க்குறாங்க.
கரெக்ட்.
எந்த மெத்தட் ஈஸியாக இருக்குதுன்னா நார்மல் மெத்தட் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது.
இந்த.
வேதிக் மேக்ஸ் தான் ஈஸியாக இருக்கும். Thank you.